Hello friends, welcome to Time Pass. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம் நேரத்தையும் பணத்தையும் மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு சில tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு டிப்ஸையும் இந்த வீடியோவுடைய எண்டில் நான் சேர்த்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன்றதை உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ என்ன டிப்புன்னு பார்க்கலாமாங்க. டிப் நம்பர் 1ல நான் வெங்காயம் பூண்டு தோல் எடுத்திருக்கேன். இதை வேஸ்ட்டு நம்ம குப்பையில தான் தூக்கி போட்டுருவோம். இது யூஸ்ஃபுல்லாக நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ பூண்டு தோல் வெங்காயம் தோல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பவுலில் ஊற வச்சுருக்கேன். ஊறின பிறகு இந்த தண்ணி கலர் இப்படி தாங்க இருக்கும். இந்த தண்ணியை நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்க முடியும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கிச்சன் கவுண்டர் டாப்லலாம் இதை தெளித்து விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு படுங்க. பல்லி, இந்த பாசை, குட்டி குட்டி பூச்சிங்கெல்லாம் இந்த ஸ்மெல்லுக்கு வரவே வராதுங்க. நமக்கே வெங்காயம் பூண்டு ஸ்மெல் வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் ஊற வச்சா இந்த ஸ்மெல் உங்களுக்கே பிடிக்காது. இருந்தாலுமே நீங்கள் வந்து பூச்சிங்களை வந்து இது மூலமாக நம்ம வந்து சாகடிக்க முடியும், விரட்ட முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்பு, நான் ஒரு மேட்ச் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மேட்ச் பாக்ஸில் எப்போ பாரு வந்து நம்ம புதுசாக நிறைய வாங்கி வச்சுருப்போம். ஆனால் உள்ளே இருக்கிற குச்சியெல்லாம் வந்து நமுத்து போயிடும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நமுத்து போயிடும். அந்த மாதிரி நமுத்து போகாமல் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற அரிசியில் கொஞ்சமாக இதில் சேர்த்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாங்க. இது போல் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா நமுத்தே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3ல உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா நாட்டு மருந்து கடையில் பன்னீர் பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க. பன்னீர் பாட்டிலில் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. டெய்லி இந்த நம்ம பெட்டு, சோஃபா கவருங்க, ஜன்னல் ஸ்க்ரீனுங்க, இந்த மாதிரி இடத்துலலாம் இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நல்லாவே இருக்குங்க ஸ்மெல்லு. எப்பவுமே நம்ம வீடு வந்து நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் 4ல உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை வேக வைக்கிறதுக்கு நம்ம ரெண்டா ரெண்டா கட் பண்ணி போடுவோம். என்னதான் நம்ம கழுவி போட்டாலுமே ரெண்டா கட் பண்ணி போட்டால் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் தூசியெல்லாம் அதில் ஏறிடும். அது போல் இல்லாமல் இருக்க லைட்டாக இது போல் கோடு மட்டும் போட்டுருங்க. உங்களுக்கு வெந்த பிறகு சீக்கிரமே வெந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உரிக்கவும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. மண் டஸ்ட் எதுவும் உள்ளே போயிருக்காது, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் ரெண்டுமே வந்து ஈஸியாகவே உரிச்சு எடுத்துட்டு நல்லாவே வெந்திருந்தது. ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் 5ல முக்கியமான டிப்பு, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குங்க இந்த டிப்ஸு. நான் ஒரு பிளவுஸ் ஒன்று எடுத்திருக்கேன். எல்லாருமே இப்போ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக நாட் வச்சு தான் தைக்கிறோம். அழகுக்காகன்றது மட்டும் இல்லை, இந்த நாட் வைக்கிறது நம்மளுக்கு நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். இந்த நாட்டை நம்ம போட ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஒருத்தரோட ஹெல்ப் இல்லாமல் நம்மளால இதை போட முடியாது. அப்படி இருக்கும்பொழுது நமக்கு நாமே போட்டுக்க ஒரு ஈஸியான வழி வந்து இப்போ சொல்ல போறேங்க. இந்த நாட்டை நான் எப்படி பண்ணி காட்டுறேனோ அதே போல் நீங்களும் செஞ்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் இது போல் ஒன்றுக்குள்ள ஒன்று விட்டு இது போல் எடுத்து விட்டுருங்க.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இன்னொருத்தர் ஹெல்ப்பே நமக்கு தேவைப்படாது. ஒரு முறை நீங்கள் இந்த ப்ளவுஸில் இது போல் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டா போதும். நீங்கள் வாஷ் பண்ணும் போது கூட இதை கழட்ட தேவையில்லை. இது போல் செஞ்சு எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு சுருக்கு மாதிரி இருக்குங்க. நீங்கள் இதை அப்படியே போட்டுக்கலாம். வேணுன்றப்ப அப்படியே நீங்கள் வந்து கீழே இருந்தே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். டைட்டும் பண்ணிக்கலாம், லூஸும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள். இப்போ இதை நீங்கள் உங்கள் கை வச்சே கீழே இருந்தே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. வேணும்னா நீங்கள் ரெண்டு பக்கம் பிடிச்சி இழுத்தீங்கன்னா லூஸும் ஆகிடும், கீழே இருந்து பிடிச்சி இழுத்தீங்கன்னா டைட்டும் ஆகிடும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இன்னொருத்த ஹெல்ப்பே உங்களுக்கு தேவைப்படாது. எல்லா ப்ளவுஸ்லையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அர்ஜென்ட்டுக்கு வெளியில் கிளம்பும் பொழுது ரொம்ப ஈஸியாக நீங்களே வந்து இதை போட்டுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப் நம்பர் 6ல் நம்ம ரசம்லாம் வச்சோன்னா கொதிக்கக்கூடாதுன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். முக்கியமாக இது போல் கொதிச்சு நுர வரும்பொழுதே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடுவோம். அப்படி ஆஃப் பண்ணும்பொழுது நான் சொல்கிற டிப் ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி அதில் சேர்த்துருங்க. இது போல் தண்ணி சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். டிப் நம்பர் 7ல் தர்பூசணி பழம் சீசன் தான் இப்போ. வெயில் டைம்ன்றதுனால ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். அப்படி உங்களுக்கு சீசன் இல்லாத டைம்லேயே கிடைச்சதுன்னா அதை வேஸ்ட்டாக டஸ்ட்பினில் கழனி பானையிலலாம் போடாமல் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி பூமிக்கடியில் புதைச்சி வச்சிடுங்க. நீங்கள் செடியெல்லாம் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இது மேலே நீங்கள் வந்து அந்த பூமியில் புதைச்சி வைக்கிறீங்க பாருங்கள், அந்த இடத்துல செடி வச்சிங்கன்னா செடி வந்து உங்களுக்கு செத்து போயிடுமோன்ற பயமே தேவையில்லைங்க. நல்லாவே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சீக்கிரமே துளுத்து வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.